உளுந்து விதையானது விதைக்கப்பட்ட 2-3 நாட்களில் துளிர்விட ஆரம்பிக்கும். பின்பு 5 நாட்களில் இந்த அளவு வளர்ந்து 10 நாட்களில் இந்த அளவு வளர ஆரம்பிக்கும். இது வேகமாக வளரும் ஒரு செடி வகையை சேர்ந்தது. செடியானது விதைக்கப்பட்ட 15 நாளிலிருந்து 20 நாளுக்குள்ளாக இந்த அளவு வளர்ச்சியை எட்டி மிகவும் அருமையான தோற்றத்தை கொடுக்கும். செடியானது 20லிருந்து 25 நாளுக்குள்ளாக வெளிர் பச்சையிலிருந்து அடர் பச்சை நிறத்துக்கு மாறி மிகவும் வித்தியாசமான அழகு தோற்றத்தை செடியானது கொடுக்கிறது. விதைக்கப்பட்ட 30வது நாட்களில் செடிகளில் அழகாக மஞ்சள் நிறங்களில் பூக்களானது பூக்கத் தொடங்குகிறது.
இதோட முழு வீடியோ கீழே இருக்க, மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.